உலகில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இதுல பாலஸ்தீனம் பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியா இந்தியா நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எந்த நாட்டு மக்கள் அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அறிக்கையில நம்ம இந்தியா நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. தொடர்ந்து பின்லாந்து ஏழு ஆண்டுகளா முதலிடத்தை பிடித்திருக்கு. இந்த ஆண்டு இந்தியா லிபியா, ஈராக், பாலஸ்தீனம், பாகிஸ்தான், நைஜர் போன்ற நாடுகளை விட பின்தங்கி குறைந்த தரவரிசையில இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய வயதான ஆண்கள் சராசரியா பெண்களோட ஒப்பிடும் பொழுது, அதாவது வயதான பெண்களோட ஒப்பிடும் பொழுது அதிக அளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வயதான பெண்கள் பல்வேறு காரணங்களை சொல்லி மகிழ்ச்சியா இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐநாவோட சர்வதேச மகிழ்ச்சி தினத்தை நினைவு கூறும் வகையில இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அமெரிக்காவும் இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவு சரிவை கண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த மகிழ்ச்சி தினத்தோட அறிக்கை வெளியிடப்பட்டதிலிருந்து முதல் முறையா இருபது இடங்களுக்குள்ளால இருந்து அமெரிக்கா வெளியேறி இருக்கு. அப்படி உலகின் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல்ல பத்தாவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்கு, ஒன்பதாவது இடத்துல சுவிட்சர்லாந்து இருக்கு, எட்டாவது இடத்துல லக்சம்பர்க் இருக்கு, ஏழாவது இடத்துல நார்வே இருக்கு, ஆறாவது இடத்துல நெதர்லாந்து இருக்கு, ஐந்தாவது இடத்துல இஸ்ரேல் இருக்கு, நான்காவது இடத்துல ஸ்வீடன் இருக்கு, மூன்றாவது இடத்துல ஐஸ்லாந்து இருக்கு, இரண்டாவது இடத்துல டென்மார்க் இருக்கு, முதல் இடத்துல பின்லாந்து இருக்கு. முப்பது வயதுக்குள்ளால இருக்கிறவங்க அதிகமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல்ல பத்தாவது இடத்துல செக் குடியரசு இருக்கு, ஒன்பதாவது இடத்துல நெதர்லாந்து இருக்கு, எட்டாவது இடத்துல ருமேனியா இருக்கு, ஏழாவது இடத்துல பின்லாந்து இருக்கு, ஆறாவது இடத்துல லக்சம்பர்க் இருக்கு, ஐந்தாவது இடத்துல டென்மார்க் இருக்கு, நான்காவது இடத்துல ஐஸ்லாந்து இருக்கு, மூன்றாவது இடத்துல செர்பியா இருக்கு, இரண்டாவது இடத்துல இஸ்ரேல் இருக்கு, முதல் இடத்துல இதுல லிதுவேனியா இருக்கு. அறுபது வயதிலிருந்து அதற்கு மேற்பட்டவங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியல்ல பத்தாவது இடத்துல அமெரிக்கா இருக்கு, ஒன்பதாவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்கு, எட்டாவது இடத்துல கனடா இருக்கு, ஏழாவது இடத்துல நெதர்லாந்து இருக்கு, ஆறாவது இடத்துல நியூசிலாந்து இருக்கு, ஐந்தாவது இடத்துல ஐஸ்லாந்து இருக்கு, நான்காவது இடத்துல ஸ்வீடன் இருக்கு, மூன்றாவது இடத்துல நார்வே இருக்கு, இரண்டாவது இடத்துல பின்லாந்து இருக்கு, முதல் இடத்துல டென்மார்க் இருக்கு. உலகின் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல்ல இந்தியா மிக பெரிய அளவுல சரிவை கண்டிருந்தாலும் இளைஞர்கள் மத்தியில அதிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியல்ல இந்தியா முன்னேறி இருக்கு. இது கொஞ்சம் திருப்தியை கொடுத்தாலும் வரும் காலங்கள்ல இன்னும் அதிக அளவு நம்ம முன்னேறி விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.